Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். விஜய் நடித்த கடைசி படம் என்று சொல்லக்கூடிய விஜய் ரசிகர்களால் நம்பப்படக்கூடிய ஜனநாயகன் படத்துடைய ட்ரெய்லர் என்பது வெளியாயிருக்கு. பொதுவாக சினிமா படத்தெல்லாம் நம்ம பற்றி பேசவே மாட்டோம். ஆனால் இந்த படத்தை பற்றி பேசுவதற்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா, விஜய் ஒரு கேடுகட்ட மனிதர் அப்படின்றத அந்த ட்ரெய்லர் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சு. எதற்காக இப்படி ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வைக்கிறேன் அப்படின்னா, 41 பேர் இவரால் இறந்து போனாங்கல்ல கரூர்ல, அப்போ இதை இவர் தன்னுடைய சினிமா படத்தை ஷூட்டிங்காக எடுத்தார் அப்படின்ற குற்றச்சாட்டை nakkheeran gopal அவர்கள் வச்சிருந்தார். இன்னைக்கு அதை உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர்ல கரூர் காட்சி என்பது இடம்பெற்றிருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. மனித தன்மையே இல்லாத ஒரு மனிதனால மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவத்தை தன்னுடைய படத்துல காட்சியாக வைக்க முடியும். இந்த காட்சியை இதெல்லாம் இல்லை வேற அப்படின்னு சொல்லி மறுக்கலாம். ஆனா nakkheeran gopal அவர்கள் சொன்னது உண்மை என்று உறுதிப்படுத்தும் விதமாக அதே ட்ரெயிலர்ல இன்னொரு காட்சி இருக்காது, யாருமே கவனிக்கல. அந்த காட்சியை இந்த வீடியோல சிபிஐக்கு ஒரு ஆதாரமாகவே நம்ம வெளியிட போறோம். அது மட்டுமல்ல, இந்த படத்தை வைத்து எப்படியாவது ஸ்டாலின் மீது பழி போட்டு விட வேண்டும் என்று விஜய் என்னென்ன காரியங்கள்லாம் செய்கிறார் அப்படின்ற பட்டியல் நம்ம கிட்ட இருக்கு. இன்னொரு பக்கம் அமித்ஷா முன்னிலையிலேயே சிபிஐ நேர்மையான அமைப்பா இல்லையா என்று உறுதிப்படுத்தக்கூடிய வகையில nainar nagendran ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த செப்டம்பர் மாதம் விஜய் கரூர்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது கூட்ட நெரிசல்ல 41 பேர் இறந்து போனாங்க. அப்ப நம்மளாம் வைத்த குற்றச்சாட்டு என்னங்க? விஜய் சொன்ன நேரத்திற்கு வரவே இல்லை, விஜய் வேண்டுமென்றே தாமதப்படுத்தினாரு நாமக்கல்ல, விஜய் அங்க கூட்டம் அதிகமாக இருக்குன்ற தெரிந்தும் காவல்துறை சொல்லியும் அதை கேட்கல, விஜய் அங்க கூடியிருந்த ரசிகர்கள், காலையிலிருந்து கூடியிருந்த ரசிகர்களுக்கு குடிநீர் வசதியோ சாப்பாடு வசதியோ கழிப்பறை வசதியோ செய்யல, விஜய் அங்க மக்கள் கொத்து கொத்தாக செத்து கொண்டிருக்கும் போதும் கூட பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்று பாடலை பாடினாரு, அவங்கள கண்டுக்கிறாம தெரிச்சு ஓடுனாரு, கரூர் மக்களை கடைசி வரைக்கும் போய் பார்க்கவே இல்லை, தன்னுடைய இடத்துக்கு வர சொன்னார். இப்படியான குற்றச்சாட்டுகளை தான் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அன்னைக்கே பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளரான nakkheeran gopal அவர்கள் மிக மிக ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சாரு. ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங்கை இந்த கரூர் காட்சியில் எடுத்திருக்கிறாங்க, ட்ரோன்கள் அதிகமாக பறந்திருக்கு, இதெல்லாம் மீடியாவோட ட்ரோன் கிடையாது, இதெல்லாம் ஷூட்டிங் ட்ரோன், அதிநுட்பமான ஒரு கேமராக்கள் அப்படின்னு சொல்லி அந்த கேமராக்களை ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தலைமையில எஸ்ஐடி விசாரிக்கும் போதும் சொன்னாரு, சிபிஐ விசாரிக்கும் போதும் சொன்னாரு. அதை விஜய் தரப்ப நீங்க மறுக்கவே இல்லை. பலருமே இது என்னங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் பண்ணுவேன், நான் ஒரு மனிதத்தன்மையற்ற ஒரு ஆளு, எனக்கு பிஸ்னஸ் சினிமா தான் முக்கியம், என்னுடைய அரசியல் வாழ்வுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு சொல்லும் விதமாக பார்த்தீங்கன்னா கரூர் காட்சி அந்த ட்ரெய்லர்ல இடம்பெற்றிருப்பதை பார்க்க முடியுதுங்க.
அந்த காட்சி அப்படியே போட்டா மக்கள் காரி துப்பிடுவாங்கன்றதுக்காக கம்ப்யூட்டர் ஜெனரேட்டர் கிராபிக்ஸ் மூலமாக அந்த காட்சியை வச்சிருக்கிறாங்க. இவர் ஒரு பஸ் மேல ஏறி நிற்கிறாரு, ஒரு கொடி இருக்கு, மாற்றம்னு அதுல பேர் இருக்கு, அரசியல் கட்சி தொடங்குவதை போல அந்த காட்சிகள் வந்து இருக்கு, கீழே மக்கள்லாம் தொண்டர்கள்லாம் நிற்கிறாங்க. இது ஏன் கரூர் காட்சி நான் சொல்றேன் அப்படின்னா, பகவந்த் கேசரியுடைய ரீமேக் தான் இந்த ஜனநாயகன் படம். நீங்க பகவந்த் கேசரி பாலையா நடிச்ச தெலுங்கு படமான பகவந்த் கேசரியை பார்த்தீங்கன்னா அப்படியே ஜனநாயகன் படத்துடைய ட்ரெய்லர்ல அந்த காட்சிகள் எல்லாமே இருக்கும். அப்படி 100க்கு 100% ரீமேக் தான். ஆனா பாலையா நடிச்ச படத்துல இது போன்ற அரசியல் கட்சி கொடியோ அல்லது பஸ் மேல ஏறி நின்றோ தொண்டர்களை பார்ப்பதை போலவோ எந்த காட்சியும் இடம்பெற்றிருக்காது. அப்போ விஜய்க்காக தான் தனிப்பட்ட முறையில் இந்த காட்சிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்த முடியுதா இல்லையா? அப்போ இந்த கரூர் காட்சியை விஜய் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றதுக்கு இன்னொரு ஆதாரம் எனக்கு இருக்கு. மறுக்கலாம், இல்லைங்க இது வந்து சும்மா ஒரு அந்த படத்துடைய கதையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஆதாரம் என்ன அப்படின்னா, விஜயோடைய இந்த ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங் எப்பங்க முடிஞ்சுச்சு? ஜூன் 3ஆம் தேதி முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு எல்லா மீடியாக்களையும் பத்திரிகையிலையும் செய்தி வந்துச்சுல. ஜூன் 9ஆம் தேதி தான் அருண்ராஜ் ஐஆர்எஸ் என்பவர் இந்த டிவிகே கட்சியில போய் சேர்றாரு விஜய் சந்திச்சு. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கும் ஜனநாயகன் படத்துடைய படப்பிடிப்புக்கும் அருண்ராஜ் ஐஆர்எஸ் சேர்ந்ததுக்கு என்னங்க சம்பந்தம்னு சொல்லி கேட்குறீங்களா? சம்பந்தம் இருக்கு. என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அருண்ராஜ் ஐஆர்எஸ் விஜயோட சேர்ந்து வர்றாரு, அந்த காட்சி இடம்பெற்றிருக்கு. நான் கேட்கிறேன், ஜூன் 3ஆம் தேதியே படத்தை வந்து ஷூட்டிங் எடுத்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஜூன் 9ஆம் தேதி டிவிகேவில் சேர்ந்த அருண்ராஜ் ஐஆர்எஸ் எப்படி அந்த படத்தை நடிச்சார்? ஒருவேளை அவர் வந்து முன்னாடியே நடிச்சிருக்கலாங்க, அதுக்கப்புறம் டிவிகேல நடிச்சிருக்காங்களான்னு சொல்ற வாதம் வைக்கிறாங்கன்னா, அவர் மே மாசம் தான் விஆர்எஸ் வாங்குறாரு. அப்ப அரசாங்கத்துடைய பதவியில இருக்கும்போது சினிமாவில் நடிக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல அவர் மே மாசத்திற்கு முன்பு அந்த ஷூட்டிங்ல இடம்பெற்றிருக்க மாட்டார். அப்ப ஜூன் மாசத்திற்கு பின்புதான் இந்த காட்சி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள முடியுதா? ஜனநாயகன் படத்துடைய இறுதி படப்பிடிப்பு முடிவு என்பது ஜூன் 3ஆம் தேதி அல்ல அப்படின்றதுக்கு அருண்ராஜ் ஐஆர்எஸ்ஏ ஒரு சாட்சியாக இருக்கிறாரா இல்லையா? நீங்க அந்த கரூர் காட்சியை நான் காம்பண்ணல, அந்த காட்சியில விஜய் போட்டிருக்க சட்டையும் அருண்ராஜ் ஐஆர்எஸோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த விஜய் போட்டிருக்க சட்டையும் ஒண்ணு, மாற்றமே இல்லை. அப்போ அந்த அரசியல் கட்சி ரீதியான அந்த காட்சிகளில் அருண்ராஜ் ஐஆர்எஸும் இடம்பெற்றிருக்கிறாருன்னு புரியுதா? சாதாரண போட்டோ ஷூட் இல்லை, உடனே வந்துட்டு ஒரே நாள் எடுத்து முடிக்கிறதுக்கு இது காட்சியாகவே எடுத்திருக்கிறாங்க. படத்துல அவருக்கு ரோல் இருக்கு அப்படின்றப்போ ஜூன் 3ஆம் தேதி ஜனநாயகன் படத்தை முடிக்கல, அதற்கு பின்பும் இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். கரூர்ல செப்டம்பர் மாதமும் ஜனநாயகன் ஷூட்டிங்கை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த போட்டோ, இந்த ஃப்ரேம், இந்த வீடியோ சாட்சியாக இருக்கா இல்லையா? எப்படிங்க ஒரு மனிதனால இப்படி இருக்க முடியும்? தன்னால் 41 பேர் இறந்திருக்கிறாங்க. அந்த துயரத்தை டிவியில நியூஸாக பார்த்தாவே ஒருத்த மன அழுத்தத்துக்கு உள்ளாயிருவான். ஏன்னா நம்மளால அப்படி இறந்துட்டாங்களே, திரும்ப இந்த காட்சியை பார்க்கக்கூடிய நிலைமை வருதே. அந்த ஊருக்கு போனாலோ அந்த ஊரை பற்றிய செய்தி வந்தால் கூட அந்த காட்சி, அந்த சம்பவம் நமக்கு நினைவுக்கு வரும், மன அழுத்தத்துக்கு உள்ளாகும். ஆனா ஒரு மனிதனால எப்படி அந்த காட்சியை ஒரு சினிமா படத்துக்கு அதுவும் சக்சஸ் பண்ற மாதிரி ஒரு ஃப்ரேம் வச்சு அது ட்ரெய்லராக போட்டு அதை கொண்டாடக்கூடிய நிலைமைக்கு, அது மலேசியாவில் போய் குத்தாட்டம் போடக்கூடிய நிலைமைக்கு ஒரு மனிதனால எப்படி முடியுது? விஜயால எப்படி முடியுது? உண்மையிலேயே இதை என்னால அணுகவே முடியல. எப்படிப்பட்ட மனிதராக இந்த விஜய் இருப்பார் அப்படின்றத இதை சிபிஐ கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். நான் இப்ப காட்டிய ஆதாரத்தை சிபிஐ கணக்கில் எடுக்கணும். இவங்க ஷூட்டிங் என்பது ஜூன் மாசமே முடிக்கல. கரூர் காட்சியும் எடுத்திருக்கிறார்கள், அந்த காட்சியும் படத்தில் வந்திருக்கிறது. அருண்ராஜ் ஐஆர்எஸும் அந்த படத்தில் இருக்கிறார். அப்படின்றப்போ இவங்க கரூரின் போது பறக்கவிட்ட ட்ரோன்கள் அத்தனையுமே சிபிஐ கிட்ட இருக்கா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா கேரவனுடைய சிசிடிவி காட்சிகளை ஃபுல்லாக கைப்பற்றிட்டாங்க. அங்கே மீடியாக்கள் பயன்படுத்தின கேமராக்கள் எல்லாம் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ட்ரோன்கள் எந்த அடிப்படையில் அவங்களுக்கு போச்சா அல்லது மறைக்கப்பட்டிருக்கா என்ன ஏது என்பதே தெரியலை. அப்படின்றப்போ ட்ரோன்கள் ஒருவேளை சிபிஐ கிட்ட இருந்தா அதை இந்த படத்துடைய ட்ரெய்லரோட ஒப்பிட்டு கண்டிப்பாக விஜயை கைது செய்யணும். இந்த வழக்குல A1 குற்றவாளியாக விஜயை சேர்க்க வேண்டும் அப்படின்றதற்கு இந்த ஒரு காட்சியை போதும். இவர் திட்டமிட்டு படத்துடைய ஷூட்டிங் பண்ண வேண்டும் என்பதற்காக, கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காக தான் தாமதமாக வந்திருக்கிறார். நாமக்கல்லிருந்து பல பேரை அழைத்து வந்திருக்கிறார். அவங்களுக்கு குடிநீர் வசதியிலிருந்து எந்த வசதியும் ஏற்பாடு பண்ணாம இருந்திருக்கிறார் அப்படின்றத இதன் மூலமாக புரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? அப்ப விஜய்க்கு ஜனவரி 2வது வாரத்தில் சம்மன் அனுப்பக்கூடிய சிபிஐ இது குறித்து கண்டிப்பாக கேள்வி கேட்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த கரூர் சம்பவத்தை வச்சு நேற்றைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. சிபிஐ நேர்மையான அமைப்பா இல்லையா என்பதற்கு அது ஒரு சாட்சியாகவே அமைஞ்சிரும். பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுடைய சுற்றுப்பயணம் புதுக்கோட்டையில முடியுது. அமித்ஷா அந்த கூட்டத்துல வந்து கலந்துக்கிறார். அதுல nainar nagendran என்ன தெரியுமா சொல்றாரு?
இன்றைக்கு கரூரிலே ஒரு சம்பவம் நடந்தது. 41 பேர் இறந்து போனார்கள். தமிழகத்துடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் வருகிறார். 12 மணிக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு 7 மணிக்கு வருகிறார். ஆனால் நடந்தது என்ன? அங்கு 41 பேர் இறந்து போனார்கள். உடனடியாக இரவோடு இரவாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வருகிறார்கள். 41 பேருக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுகிறது. யாரை காப்பாற்றுவதற்காக? கரூரிலே இருக்கிற முன்னாள் அமைச்சர் senthil balaji காப்பாற்றுவதற்காக. அதற்கு அத்தனைக்கும் காரணம், அந்த சாவுக்கு காரணம் senthil balaji என்பதை இந்த மேடையில் நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
41 பேர் இறந்ததற்கு மெயினான காரணம் senthil balaji தான். செந்தில் பாலாஜியை காப்பாத்துறதுக்கு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க வந்தாரு. இதை நான் பகிரங்கமாகவே சொல்றேன் அப்படின்றாரு. யார் முன்னாடி சொல்றாரு? உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா முன்னிலை சொல்றாரு. சிபிஐ யார் கண்ட்ரோல் வருது? தனி அமைப்பு, சுதந்திர அமைப்பு சொல்லிக்கிறலாம். ஆனா சிபிஐ அமித்ஷா கீழே தான் வருது. அப்போ அமித்ஷா வச்சுக்கிட்டே இன்னொருத்தர் மீது பழி போடுறீங்க அப்படின்னா நீங்க எப்படி இந்த வழக்கை நேர்மையாக விசாரிப்பீங்க? சந்தேகம் வருதா இல்லையா? என்னதான் உச்ச நீதிமன்றம் ஒரு கமிட்டியை போட்டாலுமே விசாரணை நடைபெற்று கொண்டு இருக்கும் போதே இன்னொருவன் மீது ஒரு பழியை போடுறார். அது விஜய் சம்பந்தப்பட்ட கட்சியான்னு கேட்டா அதுவும் இல்லை, சம்பந்தமே இல்லாத பாஜக கட்சி இந்த பழியை போடுது. எதற்காக இந்த பழியை போடணும்? அப்போ நயினார் நாகேந்திரனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்ப நயினார் நாகேந்திரனுக்கு நேர்மையான அமைப்பு சிபிஐ என்றால் சம்மன் அனுப்பணுமா இல்லையா? சம்மன் அனுப்பி எந்த அடிப்படையில நீங்க senthil balaji மீது குற்றம் சொல்றீங்க? அதுவும் பகிரங்க குற்றச்சாட்டை சொல்றீங்க. நாட்டுடைய உள்துறை அமைச்சர் வச்சுக்கிட்டே இப்படி குற்றச்சாட்டை சொல்றீங்களே, உங்ககிட்ட இருக்க ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணுமா இல்லையா? கேட்குமா அந்த சிபிஐ? நேர்மையான அமைப்பு, தனித்துவமான அமைப்பு, சுதந்திரமான அமைப்பு அப்படின்னா நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அனுப்பி அதை சிபிஐ விசாரித்தால் மட்டும்தான் அது நேர்மையான அமைப்பு. இல்லை என்றால் பாஜக சிபிஐ மூலமாக விஜய் கைப்பற்றுவதற்கான ஒரு கூண்டு கிளியாக தான் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வை. விஜய் இந்த கரூர் காட்சியை மட்டும் படத்துல வைக்கலைங்க, இவருடைய அரசியல் விஷயத்திற்காக பல்வேறு விஷயங்களை இவர் செய்யறார். படத்துடைய அந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா டிவிகேன்னு வர்ற மாதிரி தளபதி வெற்றி கொண்டான்ற பெயரை வைக்கிறார். அதை யாரை சொல்றான்னு பார்த்தா புஸ்ஸி ஆனந்த். படத்துல அருண்ராஜ் ஐஆர்எஸ் எப்படி நடிச்சிருக்கிறாரோ அதே போல புஸ்ஸி ஆனந்தையும் நடிக்க வச்சிருக்கிறாரு. கட்சியிலையும் புஸ்ஸி ஆனந்த் தான் தளபதி, இதுலையும் புஸ்ஸி ஆனந்த் விஜயை போலக்கூடிய ஒரு வகையில ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். ரெண்டு பக்கம் யானைகள் வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு கரூர் காட்சி. இப்படி தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை எப்படியாவது படத்தின் மூலமாக காட்டிடணும் அப்படின்ற மெனக்கேடு விஜய்கிட்ட இருப்பது தெரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? அப்ப ஹெச் வினோத்தோடைய படம் இல்லது, விஜயுடைய படம், விஜயுடைய அரசியல் டீம் இவருக்காக இந்த படத்தை ஹெச் வினோத் பேர்ல எழுதியிருக்கிறாங்க அப்படின்றது புரியுதா? இதோட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? விஜய் இதுல பேசக்கூடிய டைலாக் தாங்க என்னால ஜீரணிக்க முடியல. இந்த டைலாக்கை விஜய் பேசுவதற்கு குறைஞ்சபட்ச அருகதை இருக்கா? அவர் என்ன சொல்றாரு? மக்களுக்கு நல்லது பண்ண அரசியலுக்கு வர சொன்னா கொள்ளையடிப்போம் கொலை பண்ணுவதுக்கு தான் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. யாருங்க கொள்ளையடிச்சா, யாருங்க கொலை பண்ணா? இவர் விஜய் இவருடைய கட்சியில பதவி வாங்கணும் அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் லட்சக்கணக்கில் பணம் வாங்குறாங்கன்ற குற்றச்சாட்டுக்கு சமீபத்துல அந்த கட்சியுடைய அலுவலகம் முற்றுகையிடப்பட்டுச்சு. மதுரையில மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணாங்க, திருச்சியில வந்து போராட்டம் பண்ணாங்க. அதே போல விஜயே கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா இப்படியான குற்றச்சாட்டுகள் வருது, கடும் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அப்போ கட்சியில மாவட்ட பொறுப்பு வாங்குவதற்கே லட்சக்கணக்கில் பணம் வாங்கக்கூடிய கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கட்சியாக டிவிக்கு இருக்கு. இவங்க கட்சியுடைய டிக்கெட் நீங்க பார்த்தீங்கன்னா தேட்டர்ல வந்துட்டு 75% பணத்தை எனக்கு நீ கொடுத்தா மட்டும்தான் நான் என்னுடைய படத்தை உன் தேட்டர்ல கொடுப்பேன் அப்படின்ற டீல் பேசுறாங்க. அப்போ தயாரிப்பாளர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க, 75% ஒன்றை கொடுத்தா நாங்கள் எப்படிப்பா படத்தை ஓட்டுறது, நாங்கள் எப்படிப்பா தேட்டர் நடத்துறது, எங்களுக்கு ஒரு டிக்கெட்டுக்கு 30 ரூபா தான் கிடைக்கும், அதை வச்சு நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஜனநாயகனுக்கு 60% திரையரங்கம், parasakthi 40% திரையரங்கம் தான் ஏற்கனவே உழுகிற மாதிரி இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ ஜனநாயகனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா 75% டேர்ம்ஸ் கொடுங்க, 80% டேர்ம்ஸ் கொடுங்க. விநியோகஸ்தர் பங்கு தொகை ஒரு டிக்கெட்டினோட 190 ரூபா.
டேக்ஸ் 42 ரூபா. மீதி இருக்கிற வசூல் இவங்க 75% எடுத்துட்டாங்கன்னா ஒரு டிக்கெட்டுக்கு 37 ரூபா தான் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் தியேட்டர் நடத்துறதா வேண்டாமா?
அப்ப நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டில் ஜனநாயகன் படத்துடைய தியேட்டர்கள் கிடைக்கவில்லை அப்படின்ற தகவல் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதற்கு காரணமே இதுதான். 75% பணத்தை எனக்கு நீ கொடுத்துடல லாபத்துல, மீதியை நீ வச்சுக்க அப்படின்றதுதான். அப்ப இதனால தியேட்டர்கள் எல்லாருமே கொந்தளிச்சு போய் அப்போ நாங்கள் எடுக்க முடியாது, படத்தை நாங்கள் போட முடியாது, நீ வந்து டீலுக்கு வந்தா போடுறோம் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா இது எப்படி தெரியுமா திருப்பிட்டாங்க பாருங்க. ஜனநாயகன் படத்திற்கு ஒரு தேட்டர் கூட கிடைக்க விடாம தடுக்கக்கூடிய வேளையில் இந்த mk stalin அவர்கள் ஈடுபடுறார். முதலமைச்சரே என்ன பயமா, கடைசி படத்திற்கு நாம அலற விட்டோம், திணற விட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவுகளை போடுவதை பார்க்க முடியுது. எப்படி விஜய் பிளான் பண்ணி பண்றாரு பாருங்க. இவர் காசுக்காக 75% பணத்தை கேட்டுட்டு அதுக்கு தேட்டர் ஓனர்கள் முடியாதுன்னு சொல்வதற்கு முதலமைச்சர் மீது பழி போடக்கூடியதை பார்க்க முடியுது. இதை விட கொடுமை என்னன்னா, இந்த டிக்கெட்டுகளை எல்லாம் 150 ரூபா, 180 ரூபாய்க்கு, 190 ரூபாய்க்கு அரசாங்கம் நிர்ணயம் பண்ணதுல இந்த டிக்கெட்டுகளை ஃபுல்லாக மாவட்ட செயலாளர் வாங்கிட்டு எல்லாருக்கும் 1000 ரூபா, 1500 ரூபான்னு பிளாக்ல விற்கிறானுங்க மாவட்ட செயலாளரே. அப்போ இப்படி நிலைமையில வச்சுக்கிட்டு இவங்க கொள்ளையடிக்கிறத பத்தி பேசுறாரு. கொள்ளையடிப்பதற்கு அரசியலுக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நீ அரசியலுக்கு வராமையே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கியே. இதோட குடும்ப சான்றிதழுங்க, தணிக்கை சான்றிதழ், அதாவது சென்சார் போர்டு கொடுக்கக்கூடிய சான்றிதழ் ஜனநாயகன் படத்துக்கு வரல அப்படின்றக்காக அதையும் தடுப்பது யாரோ அப்படின்னு சொல்றாரு சிடிஆர் நிர்மல்குமார். ஏன்னா முதலமைச்சர் மீது அப்பதான் பழி போடுவாங்க, அதையும் முதலமைச்சர் மீது பழி போடுறது. யாரோன்னு எதுக்கு சொல்றீங்க? மோடி தான் சொல்லுங்க, அமித்ஷா தான் சொல்லுங்க. அவங்க தான் இந்த மாதிரி ஒன்றிய அரசு சென்சார் போர்டில் வச்சுக்கிட்டு படத்தை வெளியிட மாட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதுதான். ஏன் சொல்ல மாட்டீங்க? மோடி மீது பழி போட்டுறக்கூடாது, முதலமைச்சர் மீது பழி போட்டுறலாம். இங்கே தன்னுடைய ரசிகர்களை அதன் மூலமாக அணி திரட்டி வாங்கடா படத்தை ஓட வைப்போம், அந்த முக்கப்படமான பகவந்த் கேசரியை ஓட வைப்பதற்கு இப்படியெல்லாம் சூழ்ச்சிகளை இந்த தவெகவினர் செய்வதை பார்க்க முடியுது. அப்ப கொள்ளை அப்படின்றத பத்தி பேசுவதற்கு விஜய்க்கு அருகதை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா? கொலைக்கு வரும். 41 பேரை கொன்னது யார்? அந்த 41 பேரை கொன்று விட்டு தெரிச்சு ஓடுனது யார்? இதுல ஒரு டைலாக் விடுறாரு. என்ன டைலாக்கு? நான் வந்துட்டு என்னைய வந்து பழிவாங்க நினைச்சீங்கன்னா, என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நான் திரும்பி போவதற்கான வழியே இல்லை, I am coming அப்படின்றாரு. எங்கப்பா கம்மிங்? நீங்க கரூருக்கு வந்தீங்களா? கரூர் மக்கள் பாதிக்கப்பட்டு இறந்த பிறகு அந்த இளவு வீட்டுக்காவது போய் சந்திச்சிங்களா? ஆறுதல் சொன்னீங்களா? உங்களுடைய தொண்டர்களை சந்திப்பதற்காக நீங்க போறீங்களா? மாநாட்டுக்கு வரும்போது இறந்து போறானே அவனையாவது நேரில் போய் பார்க்குறீங்களா? எதுவுமே கிடையாது. I am கம்மியா எங்கே தான் வர போறீங்க எனக்கும் தெரியல. பனையூர்லேயே உட்காந்துக்கிறீங்க. பனையூர்லேருந்து காரில் வருவதற்கே இவ்வளவு அலும்பல்கள் உங்களுக்கு, இவ்வளவு பாதுகாப்பு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் எப்படி வந்துட்டு மக்களுக்காக I am coming சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ இவருடைய கொள்ளை, கொலை, I am coming போன்ற இவருக்காகவே இவர் எழுதிக்கிட்ட வாசகங்கள் இவருக்கே பொருந்தி போகல பாருங்க.
ராமன மவன்டா யமனோட பிள்ளடாவா? உண்மைதாங்க, படத்துல அந்த பாட்டு இருக்கு. யமனோட பிள்ளை தான் விஜய். விஜய் 41 பேரை கொன்ற யமனுடைய பிள்ளை தான் அப்படின்றதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். யார் இந்த பாடல்கள் வரியெல்லாம் எழுதுனாங்கன்னு தெரியல. விஜயை குத்தி காட்டும் விதமாக இந்த பாடல்கள் எழுதப்பட்டிருக்கு, காட்சிகளும் வசனங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் படம் கடைசி படம் நடிங்க, எந்த படத்தை வேணாலும் ரீமேக் பண்ணுங்க, உங்களுக்கு பொருளாதார ரீதியில் 75% பணத்தை கேட்டுக்கோங்க, பிளாக்ல டிக்கெட் வச்சுக்கிங்க, இதெல்லாம் புதுசு கிடையாது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இதான் பண்ணுறீங்க. ஆனால் அதை முதலமைச்சர் மீது பழி போடுவதும், கரூர் காட்சியை வந்து இடம்பெற செய்வதும், அருண்ராஜ் ஐஆர்எஸ்ஸை இதில் நடிக்க வச்சு கரூர் காட்சியை உறுதிப்படுத்தினதும், உங்களுக்காக பாஜக மாநில தலைவரை பேச வைப்பதும், இதெல்லாம் எப்படி எங்களால் ஜீரணிக்க முடியும்? உங்களை மனிதனாக கூட ஏற்றுக்கொள்ள முடியலை. நீங்கள் அரசியலுக்கு வாங்க வராம போங்க, உங்களை குறைந்தபட்ச மனித தகுதியே இல்லாத நபராக தான் என்னால் பார்க்க முடியுது இந்த கரூர் காட்சி நீங்கள் வச்சதன் மூலமாக. கண்டிப்பாக விஜய் இதற்கு விளக்கம் கொடுத்தே ஆக வேண்டும். விஜய் பேசவில்லை என்றால் அதை அவர் உறுதிப்படுத்துகிறார் என்றதான் என்னுடைய பார்வை. நன்றி.